நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் குருகிராமில் இருக்கும் ராஷ்மி சாவ்னி. 2012இல் ஸ்ரீ அம்மா பகவானை பற்றி நான் முதல் முதலில் அறிந்தபோது என் வாழ்நாளில் எந்த ஒரு அற்புதத்தையும் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. எனது வகுப்பு நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு ஸ்ரீமூர்த்தியை கொடுத்து என் பிரார்த்தனைகளை ஸ்ரீமூர்த்தியிடம் கூறுமாறு ஊக்கப்படுத்தினார். தயக்கத்துடன் நான் ஸ்ரீமூர்த்தியை ஏற்றுக்கொண்டேன். ஸ்ரீ அம்மா பகவானின் கண்களை உற்று நோக்கிய போது நான் ஒரு சராசரி மாணவனாக இருந்தாலும் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக திகழ பிரார்த்தனை செய்தேன். அந்த சமயத்தில்தான் நான் கெமிக்கல் என்ஜினியரிங் எம்டெக் படிக்க துவங்கியிருந்தேன். நான் என் இறைவனுடன் ஆழமான பந்தத்தை வளர்த்து கொண்டேன். அவர்களை என் ஆன்மீக பெற்றோர், என் அம்மா மற்றும் அப்பாவாக கருதினேன். நான் தினமும் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். மேலும் ஸ்ரீ அம்மா பகவானுடன் எனது அன்றாட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் நான் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்றேன். கல்வியில் சராசரியாக இருந்த ஒருவருக்கு இந்த சாதனை சாத்தியமற்றதாக தோன்றியது. என் பிரியமான ஆண்டவரே, என் பயணம் முழுவதும் என் பக்கத்தில் இருந்து என்னை வழிநடத்தியதற்காக பல கோடி நன்றிகள். நான் உங்களை ஆழமாக நேசிக்கின்றேன். ஜெய் போலோ ஞான பிரதாதா ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய். அனந்த கோடி நன்றிகள்.